எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் பருவம் கட்டகம் ஒன்று, கோட்டைகளும் அரண்மனைகளும். அனைவருக்கும் வணக்கம். இந்த கட்டகத்துல மாணவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள கோட்டைகள் மற்றும் அரண்மனைகளின் பெயர்களை கூறி அவற்றின் வரலாற்றை விவரிக்கும் வகையில கற்றல் விளைவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விளைவுகளை மாணவர்கள் அடையும் வண்ணம் இரண்டு செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு செயல்பாட்டின் இறுதியிலும் மாணவர்கள் பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் பயிற்சிகளை செய்யும் வகையில பயணம் செய்வோம் பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. கோட்டைகள் என்ற முதல் செயல்பாட்டின் துவக்கத்துல புனித ஜார்ஜ் கோட்டையானது எங்கு, எப்போது, யாரால் கட்டப்பட்டது என்பது குறித்த தகவல் காலச்சுவடி பகுதியா கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த செயல்பாட்டின் நுழையும் முன் பகுதியில் ஆசிரியர் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள பறவை, விலங்கு, பூ போன்ற படங்களை வெட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலில் பறவை படத்தை புத்தகத்துல வச்சு மூடி சிறிது சிறிதா வெளியில் தெரியுமாறு இழுத்து காட்டி மாணவர்களை அது என்ன படம்னு கண்டுபிடிக்க சொல்லணும். இறுதியா கோட்டை படத்தை காண்பிச்சு கோட்டையை அறிமுகப்படுத்தணும். அடுத்ததா கற்றலின் தருணம் பகுதியில மாணவர்களிடம் அரசர்கள் வாழ்ந்த கோட்டைகளை சுற்றி பார்ப்போம் என்று கூறி பேருந்தில் பயணம் செய்வது போல நடித்துக்கொண்டே ஆசிரியர் கையேட்டில் உள்ள வேலூர் கோட்டை குறித்த பாடலை பாட வேண்டும். பின்னர் பேருந்து வேலூர் கோட்டைக்கு வந்துவிட்டது, வாருங்கள் நாம் வேலூர் கோட்டையை சுற்றி பார்ப்போம் என்று கூறி வேலூர் கோட்டை குறித்த காணொளியை காட்ட வேண்டும். காணொளியை காண்பித்த பிறகு அக்கோட்டை குறித்த வினாக்களை கேட்டு கலந்துரையாட வேண்டும். இதேபோல் திண்டுக்கல் கோட்டை, செஞ்சிக் கோட்டை மற்றும் தரங்கம்பாடி கோட்டை குறித்து மாணவர்கள் அறிந்து கொள்ளும் வகையில செயல்பாட்டை தொடரணும். இந்த செயல்பாட்டின் மூலம் மாணவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள கோட்டைகள் பெயர் சொல்றதோட அவற்றின் வரலாற்றையும் தெரிஞ்சுக்குவாங்க. செயல்பாடு ரெண்டு, அரண்மனைகள். தமிழ்நாட்டில் அமைந்துள்ள அரண்மனைகளான திருமலை நாயக்கர் அரண்மனை, தஞ்சாவூர் மராத்திய அரண்மனை, பத்மநாபபுரம் அரண்மனை ஆகியவற்றின் பெயர்கள் மற்றும் அவற்றின் சிறப்பு அறிந்து கொள்ளும் விதமா இந்த செயல்பாடு அமைக்கப்பட்டிருக்கு. ஆசிரியர், நாம் இன்று எதை பற்றி படிக்க இருக்கிறோம் தெரியுமா? அதனை கண்டுபிடிக்க நீங்கள் தயாரா என கேட்டு நான் ஏதேனும் ஒரு உயிரினத்தின் பெயரை சொல்லும்போது அதற்கான இருப்பிடத்தை நீங்க சொல்லணும். இதன் முடிவில் நீங்கள் படிக்கவிருக்கும் பாடப்பொருள் எது என நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் என கூறி மாணவர்களின் ஆர்வத்தை தூண்டணும். எறும்பின் இருப்பிடம் எது என கேட்க மாணவர்கள் புற்று என பதில் சொல்லுவார்கள். இதுபோல குருவிக்கு, சிங்கத்திற்கு, மனிதனுக்கு, அரசனுக்கு என தொடர்ச்சியா கேட்கணும். அரசனுக்கு என்று கேட்கும்போது மாணவர்கள் அரண்மனை என்று கூறிவிட்டால் பதிலளித்த மாணவர்களை பாராட்டி இன்று நாம் அரண்மனையை பற்றிதான் படிக்க இருக்கிறோம் என்று கூறி அரண்மனைக்கும் கோட்டைக்கும் உள்ள தொடர்பை பற்றி மாணவர்களுக்கு குறிப்பில் உள்ளவாறு கூறணும். கற்றலின் தருணம் பகுதியில் மாணவர்களை மூன்று குழுவா பிரிச்சு ஒவ்வொரு குழுவினரிடமும் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள மூன்று அரண்மனைகள், அது சார்ந்த குறிப்புகள் மற்றும் படங்களை கொடுத்து படத்தொகுப்பினை தயார் செய்ய சொல்லணும். முதல் குழு மாணவர்கள் தாங்கள் உருவாக்கிய படத்தொகுப்பை வகுப்பறையில் உள்ள மற்ற மாணவர்களிடம் காட்டி அதில் கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை கூறி அரண்மனையை சுற்றிக் காண்பிப்பது போல செய்யணும். இதுபோல அடுத்த குழுவினரும் தாங்கள் உருவாக்கிய படத்தொகுப்பினை மற்ற குழுவினரிடம் காட்டணும். இறுதியாக அரண்மனைகள் தொடர்பான காணொளியை காண்பித்து இடையிடையே நிறுத்தி வினாக்கள் கேட்டு காணொளியின் சத்தத்தை குறைத்தும் வர்ணனையாளர் என்ன சொல்லியிருப்பார் என யூகிக்க செய்தும் பாடக்கருத்தை வலுவூட்டணும். மேலும் காலச்சுவடி பகுதியில கொடுத்துள்ள தமுக்கம் அரண்மனை பற்றிய தகவல்களை மாணவர்களுக்கு கூறணும். நன்றி, வணக்கம்.